கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை கர்த்தருடைய கிருபையிலே எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிப்போம். எபேசியர் புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, வேதம் சொல்லுகிறது, நாங்கள் தேவனை அறிந்து கொள்வதற்கு முன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு முன்பு நாங்கள் அந்தகாரமாக இருந்தோமா? ஒரு இருளின் ஒரு ஆதிக்கத்துக்குள்ளாக அல்லது இருளுக்குரியவர்களாக, இருளுக்குரிய ஒரு சுபாவம் உடையவர்களாக இருந்தோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, உங்களுக்கு தெரியும், நாங்கள் எப்படியாக நாங்கள் தேவனை அறிந்து கொள்வதற்கு முன்பு நாங்கள் எப்படியான ஒரு வழிகளிலே, பாவமான வழிகளிலே, எவ்வளவோ தேவன் விரும்பாத வழிகளிலே நாங்கள் நடந்தோம் என்பதை நாங்கள் எல்லாருமே நன்கு அறிவோம். அதனால்தான் இந்த வசனம் சொல்லுகிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய். அதாவது நாங்கள் இப்பொழுது வெளிச்சமாய் இருக்கிறோம், அதாவது தேவனுக்குள்ளாய் தேவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இப்படி இருக்கிற நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லுகிற நானும் நீங்களும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாங்கள் நடக்க வேண்டும். முற்காலத்திலே அந்தகாரமாயிருந்தோம். முற்காலத்திலே தெய்வத்துக்கு பிரியமில்லாத வாழ்க்கைகள் வாழ்ந்தவர்களாக, தேவன் அருவருக்கிற வாழ்க்கைகள் வாழ்ந்தவர்களாக, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படத்தக்கதான ஒரு தண்டனைக்கு உரியவர்களாக, ஒரு பிசாசின் ஒரு ஆக்கிரமிப்புக்குள்ளாக, பிசாசினுடைய அதிகாரத்துக்குள்ளாக இருந்தோம். நாங்கள் இப்பொழுது தேவ பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் இந்த உலகத்தின் ஒளியாகிய, இந்த உலகத்திற்கு வெளிச்சமாகிய, இந்த உலகத்தின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாக நாங்கள் மாற்றப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். கர்த்தருக்குள்ளாக நாங்கள் வந்த பிற்பாடு நானும் நீங்களும் ஒரு வெளிச்சத்திற்குரியவர்களாக அல்லது வெளிச்சமானவர்கள், எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்கப்பட்டவர்கள். அன்புக்குரியவர்களே, நாங்கள் எல்லா தேவனை பிரியமில்லாத என்னென்ன காரியங்களை எல்லாம் நாங்கள் செய்திருந்தோமோ எல்லாமே அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாக, அவருக்குரிய அந்த இந்த வேதம் சொல்லுகிறது, யோவான் புஸ்தகம் 1:9 சொல்லப்படுகிறது, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆகவே உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் என்னையும் உங்களையும் பிரகாசித்த வெளிச்சமாக்கின அன்புக்குரியவர்களே, ஒளியாகிய அந்த தெய்வத்தினுடைய பிள்ளைகளாக நாங்கள் மாற்றப்பட்ட ஒவ்வொருவரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டுமா? அதுதான் முக்கியம் அன்பானவர்களே. இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ நீங்கள் கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அதனால் தான் அன்பானவர்களே, நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, நாங்கள் அவருடைய பிள்ளைகள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாங்கள் அவருக்குரிய பிள்ளைகளாக, அவருக்கேற்ற பிரகாரமாக வெளிச்சத்தின் பிள்ளைகள் ஆக நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது மாத்திரமல்லாமல் அதன் பிரகாரம் எங்களுடைய செய்கைகள், எங்களுடைய நடக்கைகள், எங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்க வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக அன்பானவர்களே எங்களுடைய செயற்பாடுகள் காணப்பட வேண்டும். நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்றப்பட்ட பிற்பாடு அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்கள் அநேகர் 15 வருடம், 20 வருடம், பல வருடங்கள் என்று சொல்லி இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று நாங்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்கிறோமா? இந்த உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிக்க பண்ணுகிற அந்த மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற நானும் நீங்களும் அவருக்குரியவர்களாக, அவருக்கேற்ற பிரகாரம், அவர் விரும்புகிற பிரகாரம் நானும் நீங்களும் நடக்க வேண்டும் என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நீங்கள் வெளிச்சமா இருக்கிறீர்கள். அவருக்குள்ளாக வரும் பொழுது அவரை நாங்கள் விசுவாசித்து எங்களுடைய வாயினால் நாங்கள் அவரை எங்களுடைய இருதயத்திலே விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணும் பொழுது அவரை நாங்கள் எங்களுடைய சொந்த இரட்சகராக, எங்களுடைய பாவங்களிலிருந்து அன்புக்குரியவர்களே அவருடைய இரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக அவருக்குள்ளாக நாங்கள் ஒரு வெளிச்சமாக்கப்பட்டிருக்கிறோம். என்றால் அதற்கு முன்பாக எப்படி ஒரு அந்தகாரமா இருளின் ஆதிக்கத்திலே இருளினுடைய அதிகாரத்துக்குள்ளே இருந்த நாங்கள் அவருக்குள்ளாக வரும் பொழுது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பழைய மனுஷன் முற்றுமாக அன்புக்குரியவர்களே மாற்றப்பட்டு ஒரு புதிய மனுஷனுக்குரிய சாயலை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் முதற்கட்டமாய் வரும் பொழுது வந்த நாங்கள் அப்படியே இருந்தும் விடக்கூடாது. நாங்கள் அவருக்கேற்ற பிரகாரமாக வெளிச்சத்துக்குரியவருக்குரிய அந்த சுபாவங்களினாலே, வெளிச்சத்துக்குரியவருடைய அந்த வழிகளினாலே அன்புக்குரிய அவர் விரும்புகிற பிரகாரம் அன்பானவர்களே நானும் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர் எப்படி நடந்தார், அவர் எப்படியாக அன்புக்குரியவர்களே அவர் வாழ்ந்தார், அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய விருப்பம் என்ன, அதுதான் வெளிச்சத்தின் பிள்ளைகள் ஆக நாங்கள் நடந்து கொள்கிறது. அன்பானவர்களே, உலகத்திலே கூட சொல்லுவார்கள், நாங்கள் சில வேளைகளிலே நாங்கள் சொல்லலாமோ இன்னாருடைய பிள்ளை என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அவருக்கு அந்த தகப்பனுக்குரிய ஒரு சுபாவத்தை வெளிப்படுத்தாமல் நாங்கள் வாழும் பொழுது அன்பானவர்களே மற்றவர்கள் ஒரு ஏளனமாய் கதைப்பார்கள், அல்லது ஏதாவது அவர்கள் எங்களை குறைவாக அன்புக்குரியவர் என்றால் உங்களுடைய தகப்பன் எவ்வளவுத்துக்கு ஒரு நல்லவர், நீங்கள் இப்படி நடக்கிறீர்களே, இப்படி ஒரு குழப்படியா இருக்கிறீர்கள் என்று உலகத்தில கூட சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் இரட்சகர், இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்த தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிற நானும் நீங்களும் அவருக்கேற்ற பிரகாரமாய் அவர் விரும்புகிற பிரகாரமாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே அவர் எப்படி வாழ்ந்தார், அவர் எப்படியாக இந்த பூமியிலே அவர்களுடைய செயற்பாடுகள் இருந்தது என்பதையெல்லாம் நாங்கள் அறிவோம். அதனால் தான் பேதுரு புஸ்தகத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவருடைய அடிச்சுவடுகளை நாங்கள் பின்தொடரும்படியாக எங்களுக்கு ஒரு மாதிரியை வைத்து போனாராம். அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படியாக இந்த பூமியிலே ஒவ்வொரு காரியங்களையும் கையாண்டார், எப்படியாக மக்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே ஒரு சாட்சியாக வாழ்ந்தார், தாழ்மையாக இருந்தார், மற்றவர்களுக்கு எப்படியாக நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லி அன்பானவர்களே எப்படியாக அவர் இயேசு இந்த பூமிக்கு வந்து ஒரு மாதிரியை வைத்து போனது போல நானும் நீங்களும் அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும், செயற்பட வேண்டும் என்பது மிகவும் மிகவும் முக்கியம். ஆகவே இந்த நாளிலும் நாங்கள் சில வேளைகளிலே அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாங்கள் நடக்காமல் எங்களுடைய வாழ்க்கையிலே அன்பான சகோதர சகோதரிகளே, ஏதாவது அவருக்கு பிரியமில்லாதபடி நாங்கள் நடந்து கொண்டிருப்போமாயிருந்தால், ஒரு பெருமை உள்ளவர்களாக, அகங்காரம் உள்ளவர்களாக, அவருக்கேற்ற சுபாவத்தை தவிர்த்து வேறு விதங்களில் ஒரு மன்னிக்காதவர்களாக, பழிக்கு பழி வேண்டுகிறவர்களாக, அன்பில்லாதவர்களாக, அன்பானவர்களை இப்படி ஒரு மற்றவர்களுக்கு ஒரு உதவி செய்யாதவர்களாக இருப்போமா இருந்தால் நாங்கள் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று நடக்காதபடிக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் அன்பான சகோதர சகோதரிகள், இந்த புதிய வருடத்திலும் நாங்கள் இந்த வருஷத்தை காண கிருபை செய்திருக்கிற தேவன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைகளை ஆராய்ந்து பார்ப்போம். வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற நானும் நீங்களும் நாங்கள் அவர் விரும்புகிற பிரகாரம் நடக்கிறோமா? வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்வதற்குரிய வாழ்க்கையின் சுபாவங்கள் அல்லது செயல்கள், எங்களுடைய பார்வைகள் அன்பானவர்களே இருக்கிறதா? இந்த நாளில் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த நாளிலே ஏதோ நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறது மாத்திரமல்ல, அல்லது ஏதோ நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் அவர் எண்ணத்தை நாங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனை அறிந்து கொண்ட பிற்பாடு நாங்கள் அன்பானவர்களே முன்னே அந்தகாரமாயிருந்தோம். பிசாசினுடைய ஒரு அது ஆதிக்கத்துக்குள்ளே, அடிமைத்தனத்துக்குள்ளே, அவனுடைய கரத்துக்குள்ளாக இருந்தோம். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்ட நாங்கள் எப்படி அவரை பிரியப்படுத்துகிற, தேவனை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளுமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்றால் நாங்கள் அன்பானவர்களே அவருக்குரிய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் அவர் எப்படி என்ன விரும்புவார், என்னத்தை அவர் என்னிலே எதிர்பார்க்கிறார், அப்படித்தான் நாங்கள் நடக்க வேண்டும். அவருடைய நோக்கம் என்ன, அதை நான் செயற்படுத்துகிறேன். இப்படித்தான் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நானும் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், அந்த வெளிச்சத்துக்குரியவராகிய தெய்வத்திற்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் விட்டு அதற்கு உடன்படாமல் நாங்கள் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதனால் தான் எபேசியர்ல சொல்லப்படுது 5:11 கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அப்படின்னு சொன்னால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்கிற நானும் நீங்களும் நடக்க வேண்டும் என்று சொன்ன அன்பு தெய்வத்தினுடைய அந்த கட்டளையின் பிரகாரம் அன்பானவர்களே, கனியற்ற, தேவனுக்கு பிரியமில்லாத, பிரயோஜனம் இல்லாத கிரியைகள், சில செயற்பாடுகளுக்கு நாங்கள் உடன்படக்கூடாது, உடன்படக்கூடாது. அது பல விதங்களிலே நான் சொல்ல முடியும். ஒரு பொய் சொல்லியோ அல்லது ஏதாவது அன்பான சகோதர சகோதரிகளே, ஏதாவது கூடாத தவறான ஒரு வழிகளிலே நடக்கும்படியான சில செயற்பாடுகள் வரும் பொழுது கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு நாங்கள் உடன்படக்கூடாது. அன்பானவர்களே, பாருங்கள், ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். உங்களுக்கு தெரியும், யோசேப்பு எப்படியாக அந்த போத்திபாருடைய மனைவி தன்னோடு அந்த அவள் தன்னோடு சயனிக்கும்படியாக அங்கே தவறான ஒரு உறவு கொள்ளும்படி அழைத்த பொழுது அவன் அதற்கு உடன்படவில்லை. என்றால் கனியற்ற, தேவனுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு கிரியா இருந்தபடினால் அதற்கு உடன்படவில்லை. இப்படியாக எவ்வளவோ பொய் சொல்லி ஏமாற்றி பல காரியங்கள் இந்த பூமியிலே பல விதங்களிலே எங்களுக்கு ஏதோ நாங்கள் நல்லா இருக்கலாம், எங்களுடைய வாழ்க்கை முன்னேறும் என்று சொல்லி ஒரு குறுக்கு வழியை காண்பிக்கிற பல விடயங்கள் வரலாம். அதெல்லாம் தேவனுக்குள்ளாக ஒரு கனியற்ற அந்தகார கிரியை, இருளினுடைய ஒரு செயற்பாட்டின் வெளிப்பாடு அவைகள். ஆகவேதான் சொல்லுவேன், கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க வேண்டிய நானும் நீங்களும் உடன்படக்கூடாது. தாவீது கூட கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லப்பட்ட அந்த மனுஷன் கூட அன்பானவர்களே, ஒரு கட்டத்திலே அவன் எப்படியாக ஒரு கனியற்ற அந்தகார கிரியைக்கு உடன்பட்டான். பத்சேபாளுடைய அந்த காரியத்திலே எப்படி தவறான ஒரு உறவுக்குள்ளாக அந்த காரியத்துக்குள்ளாய் கடந்து போனான் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நானும் நீங்களும் கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் வாழ்வது வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்கிற ஒரு விடயமாகும். அன்பானவர்களே, இப்படி நான் பல காரியங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். அன்பானவர்களே, நான் சொல்லுகிற ஒரு விடயம், தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிற நானும் நீங்களும், நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாங்கள் பாவ அந்த வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற அந்த தண்டனையிலிருந்து இயேசு என்னை ரட்சித்து விட்டார், நான் வெளிச்சமாகிவிட்டேன், நான் விடுதலை ஆகிவிட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது மாத்திரமல்லாமல், எங்களுடைய வாழ்க்கை இந்த பூமியில் எவ்வளவு காலம் இருக்கிறதோ நாங்கள் அவ்வளவு காலமும் அந்த வெளிச்சமாக்கிய என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் வெளிச்சமாக அந்த அந்தகாரத்தில் நின்று அந்த இருளின் காரியங்கள் இருந்து விடுதலையாக்கி எங்களை மீட்டெடுத்த அந்த தெய்வத்துக்குள் அவருக்கு பிரியமானபடி அவர் என்ன விரும்புகிறாரோ, அவர் எப்படி எங்களை வாழச் சொல்லுகிறாரோ அதன்படியாக நானும் நீங்களும் வாழ வேண்டும். ஆகவேதான் அன்பானவர்களே, நாங்கள் இதிலே எபேசியரிலே வாசித்தது போல நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும். ஆமென். வெளிச்சத்தின் பிள்ளைகள் எப்படி நடப்பார்கள்? அவர் எப்படி என்னென்னத்தையெல்லாம் விரும்புகிறாரோ, அவர் எதெல்லாம் அவருடைய நோக்கம் இருக்கிறதோ அதையெல்லாம் செயற்படுத்தி நானும் நீங்களும் வாழ வேண்டும். ஆகவே இந்த நாளிலும் இந்த வருஷத்தின் தொடக்கத்திலே இதை நாங்கள் அன்பானவர்களே ஒரு தீர்மானமாக எடுத்து ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்குரிய அந்த சுபாவம் என்ன என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அன்பானவர்களே அதற்கு ஒப்பு கொடுத்து நடப்போம். ஏதாவது இந்த நாளிலும் அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாங்கள் நடக்காதபடிக்கு மீண்டும் கர்த்தருக்குள்ளே ஒரு இருளின் காரியங்களுக்குள்ளே அல்லது தேவன் வெறுக்கிற சுபாவங்களினாலே நாங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருப்போமானால் அதற்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து அந்த தேவன் விரும்பாத சில பாவமான காரியங்களுக்குள்ளே அவருடைய சில தேவன் விரும்பாத சில சுபாவங்கள் எங்களுக்குள்ளே இருக்குமா இருந்தால் அதிலிருந்து நாங்கள் விடுதலை ஆகி கர்த்தருடைய வார்த்தையினாலே நாங்கள் விடுதலை ஆகி அன்புக்குரியவர்களே இந்த நாளிலும் அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள அவர் விரும்புகிறபடி வெளிச்சமாக இந்த உலகத்திற்கு ஒளியாய் வெளிப்பட்ட அன்பு தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னத்தை விரும்புகிறார் என்று வேதம் எங்களை சொல்லுகிறதோ அதன்படி நாங்கள் வாழ்வோம். நிச்சயமாய் நாங்கள் இந்த பூமியிலும் ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அநேகருக்கு தேவனை பிரதிபலிக்கிறவர்களாக நானும் நீங்களும் வாழ முடியும். ஆகவே அன்பானவர்கள், ஒரு சிறிய தியானம்தான். நானும் நீங்களும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிரசித்தப்படுத்துகிற அவரை அன்புக்குரியவர்களே வெளிப்படுத்தி அன்பானவர்களே வாழ்கிறவர்களாக நாங்கள் இந்த பூமியிலே நடப்போம். அதாவது அவர் என்ன விரும்புகிறார், அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, நோக்கம் என்ன, அவைகளையே சிந்தித்து நாங்கள் நடப்போம். நாங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டோம், மீட்கப்பட்டு விட்டோம், ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்று சொல்லி அவருக்குள்ளாய் நாங்கள் முன்னே அந்தகாரமாயிருந்தோம், இப்பொழுது வெளிச்சமாக்கப்பட்டு விட்டோம் என்று சொல்லி அப்படியே இருந்து விடாமல் வெளிச்சமாக்கப்பட்ட இன்றைக்கு எத்தனை வருடங்களா இருக்கலாம், வெளிச்சமாக்கப்பட்ட பிற்பாடு மீண்டும் சில வேளைகள் எங்களுடைய வெளிச்சம் ஒரு இருளான நிலைகளிலே, இருளான சில ஒரு சுபாவங்களுக்குள்ளே எங்களுடைய வாழ்க்கை காரியங்கள் இருக்குமா இருந்தால் இன்றைக்கு மனம் திரும்பி வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்குரிய சுபாவங்கள்னால் நிரப்பப்பட்டு நானும் நீங்களும் வாழ்வோம். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.